ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் காரணமாக சென்னையில் நேற்றிரவு விடிய விடிய பலத்த மழை பெய்து வருகிறது. வங்கக்கடலில் சென்னைக்கு தென்கிழக்கே 100 கிலோமீட்டர் தொலைவில் நிலை கொண்டிருந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் சற்று வடக்கு நோக்கி நகர்ந்து நிலை கொண்டுள்ளது. இந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் காரணமாக சென்னையில் நேற்றிரவு முழுவதும் பலத்த மழை கொட்டி தீர்த்து வருகிறது. கோடம்பாக்கம், நுங்கம்பாக்கம், தியாகராய நகர், மயிலாப்பூர், அடையார், தேனாம்பேட்டை உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் விடிய விடிய கனமழை பெய்து வருகிறது. இதனால் சாலைகளிலும் தாழ்வான பகுதிகளிலும் மழை நீர் கரைபுரண்டு ஓடியதால் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. கிழக்கு கடற்கரை சாலையில் உள்ள ஈஞ்சப்பாக்கத்தில் சூறாவளி காற்றுடன் பெய்த கனமழையால் ஏராளமான குடிசைகள் சேதமடைந்தன. மேலும் சாலைகளில் மரங்கள் சாய்ந்து விழுந்ததில் போக்குவரத்தும் தடைப்பட்டது. முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக அப்பகுதிகளில் மின் விநியோகம் நிறுத்தப்பட்டுள்ளது. மேலும் போக்குவரத்தினை சீரமைக்கும் பணியில் மாநகராட்சி ஊழியர்கள் தீவிரமாக ஈடுபட்டு வருகின்றனர்.